ஒரு பேஸ் மாடல் காரை வாங்கிட்டு அதில் தேவையான விஷயங்களை நம்ம ஆஃப்டர் மார்க்கெட்டில் அல்லது கம்பெனியில் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஏற்படக்கூடிய சிரமங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த காரில் நம்ம பார்க்கலாம். நல்ல ஒரு உதாரணமாக இருக்கும். வாங்க. இந்த கார் வந்து 2020ஆம் ஆண்டு ஒரு பேஸ் மாடல் ஸ்விஃப்ட் கார். இந்த கார் வந்து ஒரு பேஸ் மாடல் காராக இருந்ததுனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவான 3 விஷயங்களை கம்பெனிலே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பவர் விண்டோ, ரெண்டாவது வந்து சென்ட்ரல் லாக்கிங், மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம். ஒரு பேசிக்கான ஒரு ஆடியோ சிஸ்டம் மாட்டியிருக்காங்க. ப்ளஸ் ஒவ்வொரு டோர்லேயுமே ஒரு ஸ்பீக்கர், மொத்தம் 4 ஸ்பீக்கர். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. ஒரு 2 வருடங்கள் கழித்த பிறகு, வண்டி வாங்கி 4 வருஷம் ஆச்சு, 2 வருடங்கள் ஆன பிறகு என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஒரு இரிட்டேட்டிங் இருக்குது இவங்களுக்கு. என்ன அப்படின்னா வைப்ரேஷன் பிரச்சனை. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த பவர் விண்டோ இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அதிர்வு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க நிறைய ட்ரை பண்ணியும் அந்த அதிர்வு நிற்காதனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேப்பர்லாம் வச்சு அமுக்கி விட்டுருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்லாக் பண்ணும் பொழுது பாருங்கள், அன்லாக் பண்ணும் பொழுது இப்படி ஒரு சவுண்டு வருது இல்லை, அதிகமான நாய்ஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வைப்ரேஷன் ஆகுது. இந்த டோரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிர்ன்னு ஒரு சத்தம் வரும். ஆனால் இப்போ வரல. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உள்ள பயமுறுத்துகிற மாதிரி ஒரு சத்தம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் பார்த்தாச்சு, திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் அடிக்கடி இறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி சில நேரத்தில் டிஸ்கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வயரிங் ட்ரபிள். இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் அதிகமாக வச்சாச்சு அப்படின்னா பயங்கரமாக அதிருது, இந்த பேடு வந்து அதிருது அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே வரக்கூடிய ஃப்ரேம் இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா விண்டோவை ஏற்றி இறக்கும் பொழுது, இப்படி ஏற்றி இறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு அதிர்வு வருது அப்படின்னு சொல்கிறாங்க சில விண்டோவில். இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிட் அண்ட் ஃபினிஷ் சரியில்லாமல் தான். நான் முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் உங்களுக்கான தேவை இருக்குது, ஒரு நீடு இருக்குது அப்படின்னா, இப்போ உதாரணமாக ஒரு பேசிக்கான ஒரு நீடு அப்படின்னா என்ன தெரியுமா? ஒரு சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும், ஒரு ஃபோல்டபுள் மிரர் இருக்கணும், ஒரு ரியர் வியூ கேமராலாம் கண்டிப்பாக ஒரு காரில் இருக்கணும். இப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் பேஸ் மாடலை வாங்கிட்டு அப்கிரேட் பண்ணாதீங்க. வாங்கும் போதே அடுத்த வேரியண்ட்டுக்கு போய் வாங்குங்க. அப்படி நீங்கள் வந்து வாங்கிட்டு மாற்றலாம் அப்படின்னு நினச்சா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு தரமான இடத்துல போய் மாட்டணும். ஒருவேளை நீங்கள் ஒரு ஆடியோ சிஸ்டம் மாட்ட போகிறீங்க அல்லது ஒரு ரியர் வியூ கேமரா வந்து மாட்ட போகிறீங்க அப்படின்னா அது எலக்ட்ரிக்கல் வேலை சம்மந்தப்பட்டது. ஒருவேளை நீங்கள் தரமில்லாத இடத்துல மாற்றினீங்க அப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா? அவங்க வந்து சரியாக டேப்பிங் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னா ஒயர் ஷார்ட் ப்ராப்ளம் வரும், பேட்டரியில் கம்ப்ளைண்ட் வரும், ஃபீஸ் அடிக்கடி போயிட்டு இருக்கும், திடீர்னு ஃபயர் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கனால நீங்கள் எந்த இடத்துல கொண்டு மாட்டுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருள் தரமாக இருந்தாலும் நீங்கள் சரியாக மாட்டலை அப்படின்னா அது காலத்துக்கும் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நல்ல ஒரு தரமான இடத்துல நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாட்டலாம். எந்த இடத்துல மாட்டணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு அடுத்த வேரியண்ட்டுக்கு போயிடலாம். தேவைப்படக்கூடிய என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அது எந்த காரில் இருக்கோ அந்த வேரியண்ட்டை போய் வாங்கிறது புத்திசாலித்தனம் அப்படின்னு நான் சொல்வேன்.